Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வந்துட்டு ஒரு பாறை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு நூறு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கோம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டாச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் கொஞ்சம் கூரை போட்டுக்கிறோம். மீன் குழம்புக்கு வந்துட்டு நல்லா காரமும் புளிப்பும் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் காரமும் புளியும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் வந்துட்டு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கை எரியும், அதனால் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கியாச்சு. சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் மீன் குழம்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே கழுவிட்டு கட் பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். தெறிக்குது, அதான் கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று பார்க்குறேன். சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு சமைச்சு சமைச்சு டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்றக்காக எங்கள் மாமா வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாட்டர் மிலன், அப்புறம் வந்துட்டு சாத்துக்குடி ஜூஸு. இப்போ குடிச்சிக்கிட்டே நாங்கள் சமைக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு வந்துட்டு தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடாக இருந்தால் தான் மீன் குழம்போட டேஸ்ட்டை தூக்கி தரும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி மிளகா தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வத்தட்டும். மீன் போடையில் வந்து பார்ப்போம். ஓகேவா? மூடி வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, தெரியுதா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கணும். இப்போ வந்துட்டு மீன் போட்டுக்கலாம். மீன் தலை வாழெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு அந்த நடுப்பகுதி எல்லாத்தையுமே வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு எங்கள் அத்தை ஸ்டைல் மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தேங்காய் பால். நீங்களும் இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க, இல்லாட்டி கையிலே இப்படி கொஞ்சமாக எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா கலரி விட்டால் தான், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிருச்சுன்னா மீன் நல்லா வெந்து போயிடும். அப்புறம் இந்த மாதிரி நல்லா கிண்ட முடியாது. இப்போ வந்துட்டு மீன் நல்லா கொதிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணையில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எங்களோட சேனலில் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.